Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வருகிற அக்டோபர் இரண்டு காந்தியடிகளின் பிறந்த நாள் அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த மாநாடு நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தால் தொடர்ந்து நூற்றுக்கணக்கானவர்கள் பலியாகி வருகின்றனர். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் பலியாகியிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி எண்பத்தி ஒன்பது பேர் பலியாகியிருக்கிறார்கள். அறுபத்தி ஒன்பது பேர் நினைக்கிறேன், அறுபத்தி ஒன்பது பேர் பலியாகியிருக்கிறார்கள். அதில் தலித் அல்லாதவர்களும் பழங்குடி மக்களும் உண்டு. அதுவும் மிகப்பெரிய தாக்கத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தியதை நாம் அறிவோம். பாதிக்கப்பட்ட மக்களை நேரிலே களத்தில் சந்தித்த போது அவர்கள் வைத்த ஒரே கோரிக்கை, அரசு எங்களுக்கு இழப்பீடு தருவது முக்கியமல்ல, அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும், சாராயத்தை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்பதுதான். கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதல்ல, சாராய கடைகளை மதுக்கடைகளை முற்றாக ஒழிக்க வேண்டும். அப்போதுதான் இது போன்ற சாவுகளை தடுக்க முடியும், குடும்பத்தில் பெண்கள் பாதுகாப்பாக வாழ முடியும் என்பதை கண்ணீர் மல்க கதறி அழுதபடி இந்த கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். ஆகவேதான் அதனை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே Chennai யில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இந்த மாநாட்டை அறிவித்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்றக் கழக அரசு, திராவிட முன்னேற்றக் கழகம் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் என்று உறுதியளித்தது. திமுகவுக்கும் மதுவிலக்கு கொள்கையிலே உடன்பாடு உண்டு, அதிமுகவுக்கும் உடன்பாடு உண்டு, இடதுசாரி கட்சிகளுக்கும் மதுவிலக்கு கொள்கையிலே உடன்பாடு உண்டு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மதுவிலக்கு கொள்கையில் உடன்பாடு உண்டு. ஆகவே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கை வலியுறுத்துகிற போது மதுக்கடைகளை மூடுவதில் என்ன தயக்கம் என்பதுதான் நாம் எழுப்ப விரும்புகிற கேள்வி. அரசாங்கமே மதுபானத்தை விற்பனை செய்தால் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியும் என்பது ஒரு கற்பனாவாதம். அது அந்த அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து கடுமையாக பாதிக்கப்படுகிறது. மனித வளத்தை கடுமையாக பாதிக்க செய்யக்கூடிய மது அரசாங்கத்தினாலேயே நடத்தப்படுவது, விற்பனை விற்பனை செய்யப்படுவது இந்த தேசத்திற்கு விரோதமான செயல்.